ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மிகவும் வேதனையோடு உன்னை தேடி நான் வந்துள்ளேன். உன்னிடம் நடந்ததை அனைத்தையும் கூற வேண்டும் தங்கமே. அப்போதுதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயம் பெறுவாய் தங்கமே. நேற்று உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நீ இப்பொழுது அறிந்து இருப்பாய். இனிமேலும் அவர்களிடம் கவனமாக இரு தங்கமே. வாழ்க்கை இப்போது கொஞ்சம் உனக்கு புரிந்து இருக்கும். இன்னும் தெளிவாக புரியும் நேரமும் வரும். நீ கேட்டதுதான் கிடைக்கின்றது. நீ பிரார்த்தனை செய்யும் போது சொல்லும் வார்த்தைகளே உனக்கு நடக்கின்றது தங்கமே. சில சமயம் கோபத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்கின்றாய். ஆனால் பிரார்த்தனை செய்யும் போது மனதை அமைதியாக்கி கேட்க வேண்டியதை தெளிவாக கேள் தங்கமே. நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வர போகின்றாய் தங்கமே. நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்து விட்டது. அழகான தருணங்கள் அடுத்தடுத்து வாழ்க்கையில் உள்ளன. அந்த தருணங்களால் நீ மகிழ்வாய். மகிழ்ச்சியாக இரு. பண்டிகையை கொண்டாடு. நல்ல தருணங்களை பதிவு செய். சிக்கல்களை எண்ணி எண்ணி வாழ்க்கையின் நிஜங்களை இழக்காதே. கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்காதே தங்கமே. அல்லது மனதோடு போராடுவதா என்பது உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. சஷ்டிக்கு சிக்கலில் நான் வேல் வாங்கும் போது உன் சிக்கல் தீர்ந்து விடும். அதுவரை அதை எண்ணி கவலை கொள்ளாதே. நீ உள்முகமாக தேடினால் என்னுடைய முகத்தை நீயே காண்பாய். என் தரிசனமோ மயிலின் தரிசனமோ உனக்கு நிச்சயம் கிடைக்கும். கோபம் கூட சில நேரங்களில் பாசத்தின் ஒரு உருவமே. ஆனால் அந்த பாசத்தை எல்லோரிடமும் நீ காட்ட முடியவில்லை. உனக்கு பிடித்த ஒருவரிடம் மட்டும் அது வெளிப்பட்டது.
அதற்காக அவர் உன்னை விட்டு பிரிந்து போனாலும் மனம் தளர வேண்டாம் தங்கமே. உண்மையான பாசம் ஒருபோதும் அழிவது இல்லை. நீ வெளிப்படுத்திய உண்மையான அன்பும் பாசமும் ஒரு நாள் புரிந்து கொள்ளப்படும். அதுவரை உனக்காய் நான் நிற்கின்றேன். உன் மனதை அமைதியாக நிரப்புகின்றேன். நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.